வெகுமதிகள் மற்றும் அனுசரணைகள் காரணமாக நீதியை இழந்த மக்களுக்கு நீதி வழங்குவதே அரசாங்கத்தின் நோக்கமாகும் என பிரதமர் கலாநிதி harinimarasooriye தெரிவித்துள்ளார். புனரமைக்கப்பட்ட மேன்முறையீட்டு நீதிமன்ற கட்டிடத்தை நேற்று பொதுமக்களின் பார்வைக்காக திறந்து வைக்கும் நிகழ்வின் போதே பிரதமர் இதனை தெரிவித்ததாக பிரதமரின் ஊடகப் பிரிவு தெரிவித்துள்ளது. மொத்த நன்கொடை வடிவில் சீன மக்கள் குடியரசின் செலவில் கட்டிடத்தின் சீரமைப்புகள் மேற்கொள்ளப்பட்டன. மேலும் ஒரு நாட்டின் நீதித்துறை அமைப்பிலும் மக்களுக்கு நீதி வழங்குவதற்கான வசதிகளை வழங்குவதிலும் செய்யப்படும் முதலீடு நாட்டுக்கும் அதன் மக்களுக்கும் உள்ள அர்ப்பணிப்பின் பிரதிபலிப்பாகும் என்றும் அவர் குறிப்பிட்டார். இது ஒரு கட்டிடம் மட்டுமல்ல, நீதி சட்டத்தின் நியாயம், சமத்துவம் மற்றும் கண்ணியம் ஆகியவற்றின் அடையாளமும் ஆகும். பல தசாப்தங்களாக வெகுமதிகள் மற்றும் ஸ்பான்சர்ஷிப் முறைகளின் கீழ் பலருக்கு நீதி மறுக்கப்பட்டதால் நம் நாடு பாதிக்கப்பட்டுள்ளது. அந்த குறைபாடுகளை தீர்த்து நீதியை நிலைநாட்டி அனைவருக்கும் நீதி கிடைப்பதை உறுதி செய்வதே எங்கள் நோக்கம் என்றார் பிரதமர்.